என்னங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கியோ?
எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் நினைக்கும் போது மனசு ரொம்ப தவியா தவிக்குது பாத்துக்க சின்ன பொண்ணு. என்னைய கல்யாணம் கட்டின நாள்ல இருந்து நீ கஷ்டம் தான் பண்ணிட்டு கிடக்க. அவ்வளவு ஏன் இம்புட்டு நாள் எங்க அம்மா உனக்கு குடைச்சல் மேல குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னால உனக்கு பிரச்சனை வந்துருச்சு. அந்த கடையை கட்டுறதுக்கு நீ எவ்வளவு பாடுபட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க சின்ன பொண்ணு. பல நேரம் பல முறை பல விதமா எங்க அம்மா உன்னைய திட்டி இருக்காங்க. ரோட்டுல கடைன்ற பேரில் வலைய சுட்டு வித்துட்டு கிடக்காரு, வாய்க்கு வந்தபடிலாம் உன்னைய பார்த்து பேசுறாங்க. எப்படியாச்சும் இதுக்காகவே ஒரு கடையை கட்டி போடணும். நீ என் வீரப்பா கடனை உடனே வாங்கி அந்த கடையை கட்டுன. கடைசியில இப்ப அந்த கடை நம்ம கை விட்டு போயிடுச்சு. இருக்கிறதும் இல்லாம இப்ப மேல் மேல நமக்கு கடன் ஆகி போச்சு. நம்ம பிள்ளை பிறந்தாடா நாளைக்கு அவன் பிறந்த நாளுக்கு கொண்டாடுறதுக்கு கூட நம்ம கையில காசு இருக்காது போல இருக்கே. பூரா கடன் அடிக்கிறதுக்கே வாழ்க்கை ஓடிட்டு போல இருக்கே.
இப்ப எதுக்கு சின்ன புள்ளையாட்டம் அழுது கிடைக்கீங்க? முதல்ல அழுகையை நிப்பாட்டிங்க. என்ன பண்றது, எல்லாம் நம்ம நேரம் தான். ஆண்டவே ஒரு கையை கொடுத்தாங்கன்னா இன்னொரு கையை எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை வந்து இன்னொரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். இதெல்லாம் நாம தாண்டி போய்த்தானே ஆகணும். எதுக்குமே அஞ்ச மாட்டா இந்த சின்ன பொண்ணு. முதல்ல அழுகையை நிப்பாட்டுங்க.
இவ்வளவு கஷ்டத்திலேயே அடுத்தவங்களுக்கு தைரியத்தை சொல்றதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும் சின்ன பொண்ணு.
பாத்துக்கலாம் விடுங்க. நடக்கிறதுல நல்லதுக்கே நினைச்சுக்கணும்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல விஷயமா தான் நடக்கும். பாத்துக்கிடுங்க. அந்த நேரத்துல நமக்கு சங்கடமா தான் இருக்கும். ஆனா அதை தாண்டி வந்துட்டோம்னா நம்ம எவ்வளவு பெரிய நல்லது நமக்கு நடந்திருக்குன்னு நினைச்சு நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். என்னதான் இருந்தாலும் அந்த இடம் பச்சைக்கிளியோட தானே.
ஆனா கடை உன்னோடது தானே.
அட போங்கங்க, கடை கிடக்குது கடை. பச்சைக்கிளியோட கல்யாணம் தான் முக்கியம். அவளுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா அதுவே போதும். போனா போதும் பொழைச்சு போட்டோம். என் புருஷனுக்கு அம்மா போயிட்டாங்களேன்னு அவங்க பேர் வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டு நானே அந்த பேரை எடுக்கலாம் தான் பார்த்தேன். நல்ல வேளை அதுக்குள்ள பார்த்து ஆனவனா பார்த்து எடுக்க வச்சுட்டாரு. சரி விடுங்க, அதுவும் நல்லதுக்குதான். தொழிலை எங்க தொடங்கினா எங்க தொடங்குற இடத்துலயே மறுபடியும் தொடங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பழையபடி நம்ம வீட்டுலயே கடையை போட்டு ஆரம்பிச்சுக்கிடுவோம்.
சபாஷ் சின்ன பொண்ணு, உன்ன மாதிரி எல்லா பொண்ணுங்களும் நம்பிக்கையும் தைரியமாவும் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில பெரிய லெவல்ல போவாங்க பாத்துக்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எக்காரணத்து கொண்டோ தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் தைரியமா இருக்கணும். சபாஷ் சின்ன பொண்ணு, உன்னோட புருஷன் நானும் சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அடச்சி, சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி ஏன் இந்த ஆட்சி இப்படி கத்திக்கிட்டு ஓடியாதான் தெரியல.
விஷயம் தெரியுமா உனக்கு? விஷயம் தெரியுமாடியா?
சொன்னாதானே தெரியும். என்ன விஷயம்னு சொல்லு. ஏன் இப்படி பேய் கத்து கத்திட்டு வரையே தெரியல.
ஏட்டியா, சாதாரணமா பேசுற விஷயமா இது? அதனால தான் நீ பறந்து வச்சுக்கிட்டு ஓடியாரே. இந்த பாரு, பச்சைக்கிளிய கட்டிக்கு போறாள் ஒரு பையன், அந்த பையன் பேரு கூட ஏதோ சொன்னாங்களே. ஆ, குமாரு குமாரு கொக்கரக்கோ குமாரு. அந்த குமார் பையன் எங்கேயோ கோச்சுக்கிட்டு வீட்டு விட்டு போயிட்டானா பாத்துக்க.
என்னாச்சு சொல்ற?
ஆமாம்டியா, கடை விஷயத்துல ஏமா இப்படி பண்றேன்னு அவங்க அம்மாவை பார்த்து கேட்டு கேள்வி கேட்டிருப்பாங்களாக்கும். உடனே அவங்க அம்மா கத்தி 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 விட்டுக்கிறான். இவனும் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறான். இந்த பாரு, அதுவும் இல்லாம அந்த பொம்பளை நேரா பச்சைக்கிட்டு வந்து என் புள்ளையா காணோம் என் புள்ளையா காணோம்னு அவகிட்ட புலம்பிட்டு சண்டையை போட்டுட்டு போயிருக்கான். அவளும் கோவத்துல எனக்கு கல்யாணமா வேணா காட்சி வேணா, நீங்க கிளம்பி போக, கடை உங்க பேருக்குலாம் நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பதிலுக்கு பேசி விட்டுருக்கான்.
ஐயோ, இந்த பச்சைக்கிளி ஏன் அப்படி கிடக்காலோ தெரியல. இப்பதான் அவன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்குதுன்னு பார்த்தா அதுக்குள்ளார ஏன் அப்படி வாயை விட்டாலோ.
இப்ப அந்த பையன் வந்து எங்க போய் தொலைஞ்சானு தெரியல. போன வர ஆஃப் பண்ணி போட்டு வச்சிருக்கானா. போன் மேல போன் போட்டு பார்த்துட்டாங்க, யாரும் எடுக்கிற மாதிரி தெரியல. எங்க போய் தொலைஞ்சானு தெரியல. அந்த பொம்பளையும் புலம்பிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்கா. இந்த பச்சைக்கிளி என்ன பண்ணிருக்கா? அவன் அந்த பொம்பளை கிட்ட எனக்கு கல்யாணம் வேணா காட்சியை வேணா, கடையை வந்து நான் உங்களுக்கு வந்து எழுதி வைக்க முடியாது, கிளம்பி போகணும்னு சொல்லி விட்டுக்கிறான். இந்த மாதிரி சின்ன பொண்ணுக்கு தான் நான் சின்ன பொண்ணு நாங்களும் பெஸ்ட் ஃப்ரெண்டு, இனிமேட்டு நாங்கள் எப்பவும் இருப்போம் ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிடுறா பாத்தியா. உனக்காண்டி அவன் கல்யாணத்தை நிறுத்தி விட்டா பாத்தியா. கடையை வந்து அவளுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி கொடுக்க மாட்டேன், நாங்கள் எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல தான் நடத்துவோம்னு சொல்லியிருக்கான்.
என்னாச்சு சொல்ற? எனக்காக கல்யாணத்தை நிறுத்தி விட்டாளா?
ஆண்டி என்ன
சின்ன பொண்ணு, சொத்து பணம்னு இல்லைனாலும் சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு இல்லைனாலும் நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நாலு பேர் நம்ம கூட இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில எல்லாரும் நல்லா இருந்துடலாம் பாத்திக்கியா. பச்சைக்கிளி உன் மேல எம்பிட்டு பிரிய வச்சிருக்க பத்தியா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி அவ வந்து கல்யாணத்தை நிறுத்தி விட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது நாம எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும்.
சரியா சொன்னீங்க. பச்சைக்கிளிக்கு நாம தான் பக்கத்துல இருந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். ஆச்சி, இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை பெருசாக்க கூடாது. வா, நாம ரெண்டு பேரும் கிளம்பி போய் அந்த ஆண்டி வீட்டுல உட்காந்து பேசுவோம், அவங்கள சமாதானப்படுத்துவோம்.
வெளில வந்ததுக்கு அப்புறம் அணை போட்டு என்ன பிரயோஜனம்? அடிச்சுக்கிட்டு தான் போவோம். ஏடியா இனிமேட்டு பேச்சு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஏன்னா வாக்குவாதம் வாயை தாண்டி போயிடுச்சு.
அதெல்லாம் நீயே சொல்லிக்காத, வா போய் பேசுவா.
பேசுமா பேசு, வா போவோம்.
சின்ன பொண்ணு பார்த்து பத்திரமா பேச சரியா? அவங்க வயசானவங்க சடனா சடனா வந்து கோவம் வந்துடும். ஆனா நாமத்தியா பதிலுக்கு கோவமா பேசாம கொஞ்சம் பொறுமையா பேசணும் சரியா? இது இன்னொருத்தரோட வாழ்க்கை பிரச்சனை, அதனால பேசும்போது வாய் பேச்சு கொஞ்சம் குறைச்சா குறைச்சு பேசு.
சரிங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அடச்சே, இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு இல்லையே. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட அம்மாவே, ஏன் அம்மாவே, கல்யாணம் பண்ணாம நானும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே அம்மாவே, ஏன் அம்மாவே. வேறு சொந்த வீறு நானே இங்க யாரு, அம்மா உன்னை போல யாரும் இங்க இல்ல. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட அம்மாவே, ஏன் அம்மாவே.
அடச்சி, நானும் பல பேரும் போன் அடிச்சு பார்த்துட்டு இவர் ஏன் இப்படி போன் எடுக்காம சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு வச்சிருக்காருன்னு தெரியல. ஒரு விதத்துல எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நாம தான். நாம மட்டும் வந்து கடை விஷயத்தை அவர்கிட்ட சொல்லாம இருந்தா அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டிருக்க மாட்டாரு, சண்டை போட்டிருக்க மாட்டாரு. இப்போ அம்மாவும் பிள்ளையும் பிரிஞ்சதுக்கு நானும் ஒரு காரணமாகி போயிட்டேன். இப்போ என்ன செய்யறது, இவர் எங்க கிடக்காரு, என்ன செய்யறாரு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இப்பதான் புரியுது, சின்ன பொண்ணு அடிக்கடிக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே கிடப்பா. சிங்கிளா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வாழ்க்கையில சிரிப்பு, மிங்கிள் ஆகிவிட்டா அப்புறம் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில இருக்கும் கடுப்புன்னு. அது கரெக்டு தான் போல இருக்கே. சிங்கிளா இருக்கிற வரைக்கும் எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சுட்டே கிடந்து எதை பற்றி கவலைப்படாமல் கிடந்தேன். இப்போ மிங்கிளாங்களான்னு நினைக்கும் போது, மேரேஜ் பண்ணலாம்னு நினைக்கும் போது இப்படி வந்து வசமாக மாட்டிக்கிட்டேன். ச்சே, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆளாளுக்கு கோச்சிக்கிட்டு அங்கங்க இங்கிட்டு போறாங்க, நம்மளை பற்றி யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த குமாரி எங்கே போய் தொலைச்சாருன்னு தெரியலையே. சரி, எதுக்கு கடிச்ச ஒரு முறை போன போட்டு பார்ப்போம். இவ்வளோ நேரம் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், இதுக்கப்புறமும் ஒரு முறை முயற்சி பண்ணி பார்ப்போம்.
அட ரிங்க போது குமார், தயவு செஞ்சு எடுத்துருக்க ப்ளீஸ், எடுக்க ப்ளீஸ். ஐயோ எடுக்க குமார், எடுக்க ப்ளீஸ்.
என்னது போன் ஆன் பண்ண உடனே போன் வருது, பச்சைக்கிளி மாதிரி கிடக்கு. ஒருவேளை நம்ம வீட்டு விட்டு வந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சா? ம், என்னவா இருக்கும்னு தெரியலையே. சரி, என்ன விஷயம்னு எடுத்து பேசுவோம். ஹலோ
ஹலோ குமார், குமார், குமார்.
பச்சைக்கிளி, என்னாச்சு என்னாச்சு? ஏன் ஒரு பதட்டமா பேசுற? என்னாச்சு பச்சைக்கிளி?
ஆமா நீங்க எங்க இருக்கீங்க? உங்க அம்மா கூட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு போச்சு போயிட்டீங்க. உங்க அம்மா இங்க வந்து சண்டை போட்டுட்டு போறாங்க.
அப்படியா? இதுக்கும் எங்க அம்மா வந்து சண்டை போட்டுட்டு போதா? அவங்கள
போது நிறுத்துங்க. முதல்ல நீங்க எங்க போயிருக்கீங்க? தயவு செஞ்சு வீட்டுக்கு புறப்பட்டு வாங்க. தெரியாதனமா இந்த கடை விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிவிட்டேன், கேட்காதீங்க. உங்க அம்மா கிட்ட போய் நான் அப்பவே சொன்னேன்ல, அதே மாரி உங்க அம்மா கிட்ட போய் கேட்டு இப்ப பெரிய சண்டையா வந்துச்சு. என்னவோ நான் தான் கலக முட்டி அம்மா உன் பிள்ளைய புடிச்ச மாதிரி என்னைய பேசிட்டு போறாங்க.
அப்படியா? அவங்கள என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். முதல்ல எங்க இருந்தாலும் வீட்டுக்கு புறப்பட்டு வாங்க. என்னதான் சண்டை இருந்தாலும் இப்படிதான் கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போவீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோங்க. பெரிய தப்பு நீங்க செய்யறது. எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வாங்க, நம்ம வீட்டுல உட்காந்து பேசிக்கிடுவோம். அதை விட்டுட்டு கோச்சுக்கிட்டு இப்படி எதுக்கு எங்க கிளம்பி போறீங்க? ஆமா நீங்க இப்ப எங்க இருக்கீங்க?
வேற எங்க வீடு, வீடு விட்டா ரோடு.
கிட்டத்தட்ட ரோட்ல படுத்து கிடக்கீங்களா? அட கடவுளே, அரை மணி மாதிரி வீடு கட்டிவிட்டு உங்களுக்கு இந்த நிலைமை. எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. என்னால தானே உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இப்படி ரோட்ல போய் படுத்து கிடக்கீங்க.
ஏமா பச்சைக்கிளி அழுவாதம்மா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை பாத்துக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எங்க அம்மாவுக்கும் எனக்கும் அடிக்கடிக்கு இப்படி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரது உண்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்க மறுபடியும் சேர்ந்துருவோம். இந்த மாதிரி முதல்ல அழுகிய நிப்பாட்டுன்னு சொன்னல.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல போங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்க ப்ளீஸ். நீங்க மட்டும் இப்ப வரல, அதுக்கப்புறம் என்னைய எப்பவுமே பார்க்க முடியாது பாத்துக்கிடுங்க.
பச்சைக்கிளி ஏன் இப்படி எல்லாம் பைத்தியம் மட்டும் பேசுறவா? சரி சரி, இப்ப என்ன நான் வீட்டுக்கு போனா அம்பிட்டு தானே போறேன், போதுமா? நீ அழுகிய நிப்பாட்டு.
நிஜமா?
லேசமா
பிராமிஸ், சத்தியமா?
ஐயோ மத்த பிராமிஸ் போ மேல சத்தியம், போதுமா? நான் உடனே இப்ப வீட்டுக்கு போறேன், சரியா? நீ அழுகிய நிப்பாட்டு, நான் அப்புறமாட்டிக்கு பண்றேன். சை, இந்த அம்மாங்கெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. பிள்ளைக்கு கல்யாணம் வயசு ஆகி போச்சு, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பேரன் பேச்சே பாக்கணும் ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லுதுக்க. கல்யாணம் பண்ணி உடனே கொஞ்ச நாளிலே பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடுறான், புள்ளை என்ன மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி புலம்ப வேண்டியது. ஏன் தான் இப்படி கிடக்காங்களோ தெரியல. இந்த ஊர் உலகத்துல இருக்க முக்கால்வாசி அம்மாங்களும் இதே வழிதான் கிடக்காங்க. அதுக்கு எதுக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? பேசாம காலத்துக்கும் அம்மா பிள்ளையவே நாங்க இருந்துட்டு போயிடுவோம். அதை விட்டுட்டு எங்க வாழ்க்கையில ஒரு பொண்ணை கொண்டாந்துட்டு அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் சந்தோஷம் இல்லாம எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் இல்லாம நடு கடல்ல நிக்கிற மாதிரி நாங்க தான் நீச்சல் தெரியாம தத்தளிச்சுட்டு கிடக்கோம். மாமியார் மருமக சண்டையில மாட்டிட்டு மூச்சுட்டு கிடக்கும். கொஞ்சம் எங்க வீட்டுல டிஃப்ரெண்ட், கல்யாணமே ஆகல, அதுக்குள்ளார ஆள் ஆளுக்கு சண்டை போட்டுக்கிறாங்க. என்ன பண்றது? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படின்னா கல்யாணம் ஆனா இன்னும் எங்க போய் முடியும்னு தெரியலையே.
இங்க வரு ஆச்சி, நான் சொன்னதுல ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, நீ சொல்ற வரைக்கும் நான் எதுவும் பேசக்கூடாது, வாய் பொத்திக்கிட்டு பேசாம அமைதியா இருக்கணும். அதானே?
அதேதான்.
இதுக்கு எதுக்கு நான் உன் கூட வரணும்? இதுக்கு பேசாம என்னை அங்கே விட்டுட்டு வந்திருக்கலாம்ல. நீ உடனே வர வேண்டியதானே?
எல்லாம் ஒரு பேச்சு தொடங்கிட்டியா? சரி சரி, கூப்பிட அவங்கள உள்ள வராங்களான்னு பாப்போம்.
அதானே ஏலம் படத்துக்கு மட்டும் என்னைய கூட்டிட்டு வந்துருவா, மற்றபடி ஏதாவது ஒரு விஷயம் பேசணும்னா என்னைய விட்டுட்டே வந்துருவா. ஐயம்மா வீட்டுல இருக்கியாமா? கொஞ்சம் வாமா வெளியே பேசணும். நீங்களா கதவு திறந்து வச்சது பெரிய தப்பால போச்சு. கேட்காம கொள்ளாம செய்யாம நீங்க பாட்டுக்கு வந்து நடு வீட்டுல நின்னுட்டு கிடக்கீங்க. ஏமா போய் நிப்பாட்டு, நாங்க என்ன நாயா இப்படி ஒவ்வொரு பார்த்து குலைக்கிறேன்?
ஆச்சி அமைதியா இரு.
ஏடியா கதவு திறந்து போட்டிருந்தா நாய் வந்து நடு வீட்டுல நிக்கும்னு நாம நிக்கிறத பார்த்து சொல்லாம சொல்லு தெரியாது அம்மா. சூடு சொல்ல இல்லாம நிக்க சொல்றியா?
ஷப்பா கொஞ்சம் அமைதியா இரு ஆச்சி. இங்க பாருங்க ஆண்டி, நாங்க உள்ள வரும்போதே கதவை தட்டணும். உங்க காதுல உள்ள கதவு திறந்து கிடந்துச்சு, அதனால இங்க தான் எங்கேயாச்சும் கடுப்பீங்கன்னு சொல்லிட்டு உள்ள வந்துடும். போதுமா? அடுத்த முறை வரும் வரும்போது கதவை தட்டிட்டு வரோம். இப்ப தெரியாம வந்துட்டோம், மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பு கேட்டுட்டீல, சரி கிளம்புவோம். ஏம்மா முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கும் போது என்னன்னு கேளு. மூஞ்சி சுடு சுடு வச்சுக்கிட்டு பேசாத, பார்க்க சகிக்கல. உங்க கூட உட்காந்து முக்கியமான விஷயம் பேசணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என் பையனே காணாம போயிட்டான்னு நானே கஷ்டத்துல கிடக்கேன். எந்த திசையில எங்க கிடக்கானோ என் மவன் தெரியல. எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான்.
போதும் நிறுத்துங்க ஆண்டி. உங்க பையன் காணாம போனதுக்கோ எங்களுக்கோ எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. கடைக்கு உங்க பேரை வைக்கணும்னு சொன்னீங்க, எங்க அத்தை முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த சண்டையில நீங்க ரெண்டு பேரும் சர மாதிரியே அடிச்சுக்கிட்டீங்க. அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம்.
கரெக்ட் தான் கரெக்ட் தான். அவ கூப்பிட்டு எடுத்துக்கலாம் போனதுக்கு அவ இதுவும் பேசுவா, இதுக்கு மேலேயும் பேசுவா. அந்த பச்சைக்கிளி அதுக்கு மேல பேசுதா? என் வீட்டுக்கு மருமகளாவே வந்து சேரல, அதுக்குள்ளார அவளுக்கு வாய் கொழுப்ப பாரு. கடையே தரமாட்டேன்னு சொல்லிட்டான். பரவாயில்ல, இந்த கல்யாணமும் நடக்க போறதில்ல, அதனால எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல. ஆனா உன் அத்தைக்காரி என்கிட்ட இந்த வாங்கின ரெண்டு லட்ச ரூபாய் ஒழுங்கு மாதிரி முடிச்ச தீர்ப்பு கொடுக்குற வேலையா பாருங்க. இதுக்கு முன்னாடி கடை இருந்துச்சு, போனா போது உங்களுக்கு கடன் சும்மா வேண்டாமேன்னு ஒரு லட்ச ரூபாய் கழிச்சுக்கிட்டு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க சொன்னேன். ஆனா இப்போ அதுதான் இல்லை போச்சே. முடிச்சா ரெண்டு லட்ச ரூபாய் ரொக்க தொகையை எடுத்து வச்சுட்டு போயிடுமா. பழகன பாவத்துக்காண்டி உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் பாவம் பார்த்து டைம் தரேன். அதுக்குள்ளார என் பணம் ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். இல்லாட்டி அதுக்கு அதுக்கு அடுத்து எது நடக்கும்னே தெரியாது பாத்துக்கங்க. என்னது ரெண்டு நாள்ல ரெண்டு லட்சமா? ஏமா நாங்க என்ன பணம் காய்த்து கொத்துற மரமா வச்சிருக்கோம்? இல்ல பணம் அச்சடிக்கிற மிஷின் வச்சிருக்கோமா? ரெண்டு நாள்ல ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட்டு கிடக்க. ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா கூட ரெண்டு லட்சம் ரூபாய் போட்ட முடியாது. நாங்க என்ன பெரிய கோடீஸ்வரர்களா நீ கேட்ட உடனே பணத்தை கொடுக்குறதுக்கே? இந்த பாருமா, என் மவன் பாறையில கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்து வச்ச பணம் குறி வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்தேன் அவன் கல்யாணத்துக்காண்டி. அதே உன் சம்மதி அவன் கேட்டுச்சேனே, அவன் பையன் கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த மாதிரி அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இப்போ என்னமோ அவதான் கடன் கொடுத்த மாதிரியும் நான் கடன் வாங்கின மாதிரியும் அவன் பின்னாடி அலைஞ்சிட்டு கிடக்கேன். வாஸ்தவம் தான். இந்த பாருமா, நீ பணத்தை கொடுத்துவிட்டு அந்த அம்மாட்ட கொடுத்துட்டேன், ஏன் பேசிட்டு எதுக்கு பணத்தை குடு குடுன்னு சொல்லி அவளை பாடப்படுத்திட்டு கிடக்க? நாளைக்கு அந்த கிழவி மண்டை போட்டானா அந்த வீட்டோட மத்த பொறுப்பு இப்போ துருப்புல அந்த வீட்டுக்கு வந்த இருக்க மருமகன் அதான் உன் பேத்தி அவ தானே எடுத்து நடத்தணும். அப்ப இருக்கையில அந்த கிழவியோட மகனும் மருமகனும் தானே இந்த பணத்தை கொடுக்கணும். அதுக்காக தான் சொல்லுதேன். நல்லா இருக்குமா நாயா? நல்லா இருக்கு.
ஆச்சி வாயை மூடவே இல்லையா? வந்த வேலையை விட்டுவிட்டு நைய நையன்னு பேசிட்டு கிடக்க. நான் உங்ககிட்ட வரும்போது என்ன சொன்னேன்? தயவு செஞ்சு நான் சொல்ற வரைக்கும் வாயை திறக்காதுன்னு தான் சொன்னேன். வாயை மூடு, க்ளோஸ் your mouth.
இங்க பாருங்க ஆண்டி, தெரிஞ்சு தெரியாமலும் பிரச்சனை நடந்து போச்சு, இல்லைன்னு சொல்லல. எக்காரணத்து கொண்டு இந்த கல்யாணம் நிறுத்தக்கூடாது, அதுக்காக தான் உங்ககிட்ட பேசலாம்னு வந்திருக்கோம். இங்க பாருங்க ஆண்டி, பச்சைக்கிளி உண்மையில ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு இருக்கிற குணம் மாதிரி வேற யாருக்குமே வராது பாத்துக்கிடுங்க. என் மேல இருக்கிற பாசத்துல உங்ககிட்ட அப்படி கோவமா பேசிவிட்டா. மத்தபடி அவ மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. உங்க பையனை அவ மனசார விரும்ப ஆரம்பிச்சுட்டா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவளை லவ் பண்ணாம இருந்திருக்கலாம். என்னைக்கு நீங்க வீடு ப- படி ஏறி வந்து பொண்ணை கேட்டியாலோ அப்பயே உங்க பையனை அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பாத்துக்கோங்க. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும்னு மட்டும் சொல்லாதீங்க. நீங்க தான் பெரிய மனசுப்படி எப்படியாச்சும் பச்சைக்கிளிக்கும் உங்க மவனுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்.
அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. கல்யாணமா கல்யாணம், ஒரு தகுதி தராதரம் எதுவுமே பார்க்காம என் பையனைய அவளுக்கு கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணி கடைசியில அவ புத்தி என்னன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல. கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி கலக முட்டி என்னைய என் பையனையும் தனியா பிரிச்சு விட்டா. நான் என் மவன் காணாம போய் ஒரு நாள் ஆயிப்போச்சு. போன போட்டா கூட போன போக மாட்டேங்குது. எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. எந்த திசையில எங்க கிடக்கானோ, சாப்பிட்டானோ தூங்குனானோ எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நானே கஷ்டத்துல கிடக்கேன். இதுக்கெல்லாம் காரணமே அவ தானே.
ஆண்டி, பச்சைக்கிளி எந்த தப்பு பண்ணல பாத்துக்கங்க. எங்க அத்தை பேசின பேச்சைய மனசுல வச்சுக்கிட்டு அவன் மேல கோவத்தை கொட்டிடாதீங்க. ஏற்கனவே அவளுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு அவ ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காளுக்கா. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
கெமாலியா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஒரு வவுத்து பிள்ளைக்காரி நீ கெஞ்சி கிடக்குறாரு வாயால அழுது கிடக்கா. கொஞ்சமாவது ஒரு ஈவு இறக்க உனக்கு ஏதாச்சும் இருக்கா? சரிம்மா அப்படியே ஆகட்டுமான்னு சொன்னாதான் உனக்கு என்ன ஆகிவிடுவதா? தாய் தகப்ப இல்லாத பொண்ணு பாத்துக்க, அந்த பொண்ணோட வாழ்க்கையில ஆசை காட்டி மோசம் பண்ணாதே. அதுக்கப்புறம் அந்த பாவம் பூரா ஓந்தால இல்ல வந்து விழும். ஓ, வீடு படியாரி வந்து என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய சாபிக்கிறீங்களா? நீங்க சாப விட்டா நான் அப்படியே சித்திரம்னா என்ன? எடி பேச்ச இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி, வாடி போவோம் நம்ம வீட்டுக்கு.
ஏன் ஆண்டி இப்படி பேசுறீங்க? இப்போ என்ன உங்களுக்கு அந்த கடை தானே? அந்த கடையை வந்து நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க பேர் தான் அந்த கடைக்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த நிலம் கடை எல்லாமே சேர்த்து உங்க கைக்கு வரும். அஹ் எங்க அத்தை வாங்கின ஒரு லட்ச ரூபாய் கடனையே நான் கொடுத்துடுறேன். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தாதீங்க. பச்சைக்கிளி ஏதோ கோவத்துல பேசிவிட்டா, அது மத்தபடி அவர் ரொம்ப நல்ல குணமுள்ள பொண்ணு பாத்துக்கிடுங்க.
ஏன் பேத்தி இப்படி அழுது கிடக்கா, வவுத்து பிள்ளைக்காரி அழு வச்சுட்டு வேடிக்கை பாக்குறியா? ஏம்மா அப்ப நீ ஒரு பிள்ளைக்கு தாய் தானே, இப்படி பண்ணலாமா சொல்லு பாப்பா. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. அந்த பொண்ணு இப்பே இந்த அளவுக்கு பேசுது, நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் மவனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்னைய வந்து ஏதாவது பண்ணிவிடாதே. அட கடவுளே, ஏன்டா எல்லா பொம்பளைங்களும் இப்படி யோசிக்கிறீங்களோ தெரியல. ஏமா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது எதுக்காக? சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தானே. அதை விட்டு இப்படி ஏன்டா அவங்கள போட்டு சங்கடப்படுத்துறீங்க? ஆ, எப்பவுமே தூரம் இருக்கிறதுனால உறவு அறுந்து போகாது, உறவு தான் நீடிக்கும். பக்கத்துல இருந்தாதான் சீக்கிரமா உறந்து அறுந்து போகும். உங்க பிள்ளையோ உங்க மருமகளோ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுங்க. அதை விட்டுவிட்டு அவங்க ஒன்னா இருந்தாங்கன்னா நம்மள பிரிச்சு விடுவாங்க அப்படின்னு ஏன் நினைக்கிறீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு பாத்துக்கிடுங்க. ஆ, இந்த கிழவி இவ்வளவு பேசுறியே, நீ பொண்ணு பெத்தவளா இல்ல புள்ளைய பெத்தியா? ஒன்னே ஒன்னே கல்யாணம் கண்ணு முத்தாட்டா பொம்பளை பிள்ளைய பெத்தே. அதான் அப்படி பேசுற. ஆம்பளை பிள்ளையா இருந்தா இப்படி பேசுவியா சொல்லு பாப்போம். பொம்பளை பிள்ளை அடுத்த வீட்டுக்கு போற பொம்பளை தானே, ஆம்பளை பிள்ளை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பிள்ளை. அப்படி இருக்கும்போது ஆம்பளை பிள்ளைய யாரும் எக்காலத்து கூட விட்டு கொடுத்துட மாட்டாங்க. பொம்பளை பிள்ளைனா அடுத்த வீட்டுக்கு போறது அதான் சீக்கிரமா அனுப்பி வச்சிருவாங்க.
அட போமா, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை இது எல்லா பிள்ளையும் ஒண்ணுதான். இதை பாருங்க, நீங்க நல்லவளா இருக்க நான் கெட்டவளாவே இருந்திருப்பேன். நான் நல்லவன்ற யாருக்கிட்டையும் நிரூபிக்கின்ற அவசியம் எனக்கு கிடையாது. தேவையில்லாம பேசுறவள வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன். என் பிள்ளைய இல்லாம நானே சோறு தண்ணி கூட துண்ணாம மூலையில உட்காந்து கிடைக்கேன். சும்மா மட்டும் இங்க வந்து பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கிளம்புங்க இங்க இருந்து முதல்ல. எதுவா இருந்தாலும் என் மாமா முதல்ல வீட்டுக்கு வரட்டும். கேட்டியா பேச இதெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்க. பேசுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு அப்பயே சொன்னோம்ல. இந்த அம்மா என்னடி சொல்றது? அவங்க ரெண்டு பேரும் மேஜிலு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா உடனே கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். யாருடைய பர்மிஷனும் தேவையில்லை. பொண்ணை பையன் ரெடினா உடனே கல்யாணத்தை பட்டுன்னு முடிச்சிட வேண்டியதா. பக்கத்துல எத்தனை கோயில் கிடக்கு, போனமா தாலியை கட்டணமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தமான்னு இருக்கணும். அது விட்டுட்டு இந்த அம்மா வந்து கெஞ்சிட்டு கிடக்க. எனக்கு தெரிஞ்சு பச்சைக்கிளி நம்ம பேசி தர மாட்டான். அந்த பையனா பச்சைக்கிளியே விட மாட்டான். ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கும் பக்கத்துல ஏதாவது ஒரு கோயிலை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். வாடி பேத்தி போவா, கல்யாணத்துக்கு தேவையான கூரை புடவை எடுத்து பொண்ணுகிட்ட கொடுப்பா. பையன் வந்த உடனே கல்யாணத்தை முடிப்பா. வா போவா. என்னது பையன் வந்த உடனே கல்யாணத்தை முடிக்க போறீங்களா? பெத்தவன் நான் உசுரோட இருக்கும்போது மத்தவன் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? இந்த கேள்விக்கு எவ்வளவு கொழுப்பு. ஏன் இதுலயே பையனையும் பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு சொல்றா. அதுவும் நான் வந்தாலும் சரி வராகட்டியும் சரின்ட்டு போறா அவள. ஐயோ, ஒருவேளை இந்த குமார் பையனும் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி போடுறோம். ஏற்கனவே அவ பின்னாடி தான் சுத்திட்டு கிடக்கான். பெத்த அம்மா முக்கியம் இல்லைன்னு சொல்லிவிட்டு அவ பாலுக்கு புறப்பட்டு போயிட்டான். ஒருவேளை கல்யாணம் கட்டினாலும் கட்டிடுவான் போல இருக்கே. என்னது ஏமாவ கல்யாணத்தை என்னால கண்ணால பார்க்க முடியாது போல இருக்கு. இந்த கேள்வி பண்றதை பார்த்தா அப்படிதான் கிடக்கு. அந்த அண்ணன் லட்சுமியா அவன் பையன் ஜின்ராசா இப்படிதான் இந்த சின்ன பொண்ணு கூட்டிட்டு வந்துட்டான். இதே மாதிரி இந்த குமார் பையன் இந்த பச்சைக்கிளியை கூட்டிட்டு இந்த வீட்டுக்கு வந்துருவானோ? இதுக்கு நான் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டேன். நான் உசுரோட இருக்கும்போது இவங்க எப்படி ஓடி போய் கல்யாணம் பண்றாங்கன்னு பாப்போம்.